அரசியல் மேடைகளில் பல வாக்குறுதிகளை மக்களுக்கு வழங்கி இப்போது படிப்படியாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறதா, இல்லை என்று சொன்னால் ஏமாற்று அரசியலை நடத்துகிறதா என்று சொல்லி பார்க்கின்ற என்பிபி அரசாங்கம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் வந்து கைது செய்தது. விசாரணைக்குட்படுத்தப்பட்டு பின்னர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் இப்பொழுது பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயம் பேசுபொருளாக இருந்தது. அந்த விடயம் சூடு தணிவதற்குள் மற்றொரு விடயம் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. என்ன விடயம் என்று சொன்னால், குறிப்பாக ஒவ்வொரு அரசியல்வாதிகளுடைய சொத்து விவரம், அவர்கள் வைத்திருக்கக்கூடிய கட்டடங்கள், அவர்கள் வைத்திருக்கக்கூடிய வாகனங்கள், அவர்கள் வைத்திருக்கக்கூடிய ஆபரணங்கள், தங்க நகைகள், அவருடைய சொத்துக்கள் தொடர்பாக பல விடயங்கள் இப்பொழுது வசமாக மாட்டியிருக்கிறார் நாமல் ராஜபக்ஷ. ஒட்டுமொத்தமாக மஹிந்த ராஜபக்ஷவனுடைய குடும்பம் எவ்வாறு இப்படியான சொத்துக்களுக்கு சொத்துக்களை குவித்திருக்கிறது? அது கோட்டா கோகம பிரச்சனையின் பொழுது மஹிந்த ராஜபக்ஷ, கோட்டாபய ராஜபக்ஷ, நாமல் ராஜபக்ஷ, எல்லா ராஜபக்ஷ குடும்பத்தினருக்குமான சொத்துக்கள் உகண்டாவில் பதுக்கப்பட்டிருக்கிற என்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டது. அது இப்பொழுது ஒரு உண்மை தன்மைக்கு வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. இப்பொழுது நாமல் ராஜபக்சவுடைய இந்த சொத்து விவரங்கள் வெளியாகி இருக்கிறது. பெரும் அதிர்வலைகளை நாடு முழுவதும் ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழ் மக்கள் மட்டுமல்ல, சிங்கள மக்களுக்கும் இவ்வாறான பிரச்சனைகள் வந்து அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிற நிலையில், எது எவ்வாறாயினும் தமிழ் மக்கள் என்கின்ற ரீதியில் இந்த என்பிபி அரசாங்கம், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் எவ்வாறு நீதி வழங்கும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அரசாங்கத்தில் இருந்து சில நிலைப்பாடுகள் தமிழ் மக்களுக்கு சாதகமாக, தமிழ் மக்களுக்கு சார்பாக வரும் என்று சொல்லி எதிர்பார்த்திருக்கின்ற போது இந்த அரசாங்கம் அதை கொடுக்குமா என்று சொன்னால் இல்லை. அது என்ன, விழலுக்கரைத்த நீர் போல அது தேவையில்லாத இல்ல பிரியோசனமற்ற விடயமாகத்தான் போய்விடும் என்று சொல்லி மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே நம்பிக்கை வைத்திருந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் தமிழ் மக்களுக்கான நீதி விடயத்தில் சரியான நீதியை பெற்றுக் கொடுக்குமா என்று சொல்லி ஒரு சிறிய ஒரு அபிப்பிராயம் ஆரம்ப காலத்தில் இருந்தாலும் போக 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 படிப்படியாக அவை அனைத்தும் குறைந்து கொண்டிருக்கிறது. செந்தணல் நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு அரசியல் பார்வை நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த வாரம் நாடு முழுவதும் பேசுபொருளாக இருக்கக்கூடிய விடயம் பற்றி தான் பேசப் போகின்றோம். அதாவது இப்பொழுது பல அரசியல் வாக்குறுதிகள், அரசியல் மேடைகளில் பல வாக்குறுதிகளை மக்களுக்கு வழங்கி இப்போது படிப்படியாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறதா, இல்லை என்று சொன்னால் ஏமாற்று அரசியலை நடத்துகிறதா என்று சொல்லி பார்க்கின்ற என்பிபி அரசாங்கம், அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான என்பிபி அரசாங்கம் இப்போது ஆட்சிக்கு வந்திருக்கிறது. ஆட்சிக்கு வந்த பிற்பாடு பல ஊழல் மோசடிகள் வெளிக்கொணரப்பட்டுக் கொண்டிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. குறிப்பாக அண்மையில் கூட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் வந்து கைது செய்தது. எதற்காக கைது செய்ததுன்னு சொன்னால், லண்டனிலே அவருடைய பாரியாருக்கான பட்டமளிப்பு விழாவுக்கு அரச நிதியினை தவறாக பயன்படுத்தியதன் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டு பின்னர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் இப்பொழுது பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயம் பேசுபொருளாக இருந்தது. அந்த விடயம் சூடு தணிவதற்குள் மற்றொரு விடயம் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. என்ன விடயம்னு சொன்னால், பல அரசியல்வாதிகள் இப்பொழுது, அதாவது முன்னாள் இந்நாள் என்று சொல்லி பல அரசியல்வாதிகளுடைய சொத்து மதிப்புகள் இல்லையென்றால் சொத்துக்கள் தொடர்பான விடயம் இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. என்ன சொத்து, எப்படி இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது, குறிப்பாக ஒவ்வொரு அரசியல்வாதிகளுடைய சொத்து விவரம், அவர்கள் வைத்திருக்கக்கூடிய கட்டடங்கள், அவர்கள் வைத்திருக்கக்கூடிய வாகனங்கள், அவர்கள் வைத்திருக்கக்கூடிய ஆபரணங்கள், தங்க நகைகள், அவருடைய சொத்துக்கள் தொடர்பாக பல விடயங்கள், வீடு, காணி, இவ்வாறான பல விடயங்கள் பற்றி பேசிக் கொண்டிருக்கிற பொழுது இப்பொழுது வசமாக மாட்டியிருக்கிறார் நாமல் ராஜபக்ஷ. நாமல் ராஜபக்ஷ நூறு மில்லியன் ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை கொண்டிருக்கின்றார் என்று சொல்லி அண்மையில் ஆய்வு செய்ததன் அடிப்படையில் அவர் மீதான குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குற்றச்சாட்டுகளுக்கு அவர் எவ்வாறு பதிலளிக்கப் போகின்றார், இல்லைன்னு சொன்னால் எவ்வாறு பதிலளித்திருக்கிறார் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது, மஹிந்த ராஜபக்ஷ, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷனுடைய மகன் நாமல் ராஜபக்ஷ இப்போது சொல்லியிருக்கிறார், அவையெல்லாம் தவறான சொத்துக்கள் அல்ல, சட்டவிரோதமான சொத்துக்கள் அல்ல, அவை அனைத்தும் எங்களுக்கு வெகுமதிகளாக, பரிசில்களாக, எங்களுடைய குலதெய்வ வழிபாடுகளுக்காக கிடைத்தவை என்று சொல்லி ஒரு கதையினை விட்டிருக்கிறார். இந்த கதை அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறதா என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. சொத்து மதிப்பு நூறு மில்லியன், அதிலும் அதிகமாக தங்க ஆபரணங்கள், ரத்தின கற்கள், ரத்தினம் பதிக்கப்பட்ட ஆபரணங்கள், நெக்லஸ்கள், அப்படியான பலதரப்பட்ட உயர் ரக ஆபரணங்கள், நகைகளை அவர் தன் பக்கம் வைத்திருக்கிறார், தன்னிடம் வைத்திருக்கிறார். இந்த வகையில் மஹிந்த ராஜபக்சருடைய மற்றொரு மகன் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், எங்களுக்கு வீடு ஒழுங்கான வீடு இல்லை, எங்களுக்கு ஒழுங்கான வசதி வாய்ப்பில்லை, நாங்கள் நண்பர்களுடைய காரில் தான் பயணிக்கின்றோம், அவசரம் என்று சொன்னால் நண்பர்களிடம்தான் நாங்கள் வாகனங்களை வாங்கி கொண்டு நாங்கள் பயணம் செய்ய வேண்டியிருக்கிறது, ஒழுங்கான வீடு இல்லை, நான் ஆசிரியர் பணி செய்துதான் நாங்கள் படிப்பித்துத்தான் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை கொண்டு செல்ல வேண்டியிருக்கிறது, எங்களுடைய அப்பா பாவப்பட்டவர், எங்களுடைய குடும்பம் பரிதாபத்தை உச்ச விளிம்பில் இருக்கிறது என்று சொல்லி மற்றும் ஒரு மகன் சொல்லியிருக்கிறார். இப்படியாக இருவேறுபட்ட முரண்பாட்டு கருத்துக்களோடு நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒட்டுமொத்தமாக மஹிந்த ராஜபக்சவுடைய குடும்பம் எவ்வாறு இப்படியான சொத்துக்களுக்கு சொத்துக்களை குவித்திருக்கிறது. ஏற்கனவே ஒரு விமர்சனம் இருந்தது, உகண்டாவில் ராஜபக்ஷ குடும்பத்திற்கான சொத்துக்கள் அங்கே பதுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி ஆரம்ப கட்டத்தில் சொல்லப்பட்டது. அதாவது கோட்டா கோகம பிரச்சனையின் பொழுது மஹிந்த ராஜபக்ஷ, கோட்டாபய ராஜபக்ஷ, நாமல் ராஜபக்ஷ எல்லா ராஜபக்ஷ குடும்பத்தினருக்குமான சொத்துக்கள் உகண்டாவில் பதுக்கப்பட்டிருக்கிற என்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டது. அது இப்பொழுது ஒரு உண்மை தன்மைக்கு வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. என்ன விஷயம்னு சொன்னால், இப்பொழுது நாமல் ராஜபக்சவுடைய இந்த சொத்து விவரங்கள் வெளியாகி இருக்கிறது. பெரும் அதிர்வலைகளை நாடு முழுவதும் ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழ் மக்கள் மட்டுமல்ல, சிங்கள மக்களுக்கும் இவ்வாறான பிரச்சனைகள் வந்து அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிற நிலையில் மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் நாமல் ராஜபக்ஷ எப்படி இந்த விடயத்தை கையாளப் போகின்றார், இல்லைன்னு சொன்னால் எதிர்கொள்ளப் போகிறார் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இதனுடைய விசாரணைகள், கைதுகள் இனி ஆரம்பிக்கப்படலாம் என்கின்ற ஒரு ஊகங்களும் இப்பொழுது மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கிறது. தமிழ் மக்களையும் தாண்டி சிங்கள மக்கள் மத்தியிலும் அவர் மீதான ஒரு எதிர்மறையான எண்ணங்கள் தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. எப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நான் ஜனாதிபதியாக வருவேன் என்று சொல்லி இப்பொழுது நாமல் ராஜபக்ஷ வாக்களித்திருக்கிறார். அதாவது இப்பொழுது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து மஹிந்த ராஜபக்ஷ வெளியேறி தன்னுடைய சொந்த ஊரிலே போய் குடியமர்ந்திருக்கிறார். ஆனாலும் கொழும்பிலும் பலதரப்பட்ட நபர்கள் அவருக்கு வீடு வழங்குவதாக சொல்லியிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக தமிழ் குடும்பம் ஒன்று மஹிந்த ராஜபக்ஷவுக்கு வீடு வழங்க முன்வந்திருக்கிற நிலையில் பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அது அப்பொழுதெல்லாம் மூடி மறைக்கப்பட்டு இப்பொழுது மஹிந்த ராஜபக்ஷ தன்னுடைய சொந்த ஊரிலே போய் குடியமர்ந்திருக்கிறார். இத்தகைய ஒரு சூழ்நிலையில் அவர் குடியமர்ந்திருக்கின்ற பொழுது அங்கே அவர் கூட்டங்களை அமைத்து அங்கே பலர் போய் அவரை சந்தித்து பலதரப்பட்ட பரிசு பொருட்கள் எல்லாம் கொடுத்து அங்கே தன்னுடைய சொந்த இடத்தில் மீண்டும் நாங்கள் ஆரம்பத்தில் இருந்து திரும்பவும் நாங்கள் தொடங்குகின்றோம் என்று சொல்லி அவர் ஆரம்பித்த இடத்திற்கே நாங்கள் திரும்ப வந்து திரும்பவும் ஆரம்பத்திலிருந்து பயணத்தை நாங்கள் செய்ய போகின்றோம். நான் வேண்டுமென்றால் கொழும்புக்கு வர தயாராக இருக்கிறேன். நாமல் ராஜபக்ஷ சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், நான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் நான் தான் நாட்டை ஆட்சி செய்வேன் என்றெல்லாம் அவர் சொல்லியிருக்கிறார். இப்படி இருக்கின்ற பொழுது அவர் சொல்லி அந்த கருத்துக்கள் எல்லாம் மறைவதற்கு முன்னமே அவர் மீதான ஒரு பாரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது சட்டவிரோதமான சொத்துக்கள் தொடர்பாக. எனவே இவர் ஜனாதிபதியாகின்ற கனவு எல்லாம் காணல் நீராக போக போகிறது என்று சொல்லி எப்பொழுது ஆட்சி பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய என்பிபி அரசாங்கம் சொல்லி இருக்கிறது. இதனிடையே அவர் எவ்வாறான முடிவுக்கு வரப்போகின்றார், இந்த முடிவை மாற்றப் போகின்றாரா இல்லைன்னு சொன்னால் தொடர்ந்து அரசியல் நீரோட்டத்தில் பயணிக்கப் போகிறாரா என்று சொல்லி பலதரப்பட்ட கேள்விகள் அனைவராலும் எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே மஹிந்த ராஜபக்ஷ குடும்பம் எப்போதோ ஓரம் கட்டப்பட்டிருக்கிறது. அரசியல் வாழ்க்கையிலிருந்து அவர்கள் தூக்கி எறியப்பட்டிருக்கிறார்கள். தமிழ் மக்கள் மத்தியில் அவர்கள் நல்லெண்ணத்தை பெற்றுக்கொள்ளவில்லை. தற்பொழுது சிங்கள மக்கள் மத்தியிலும் நல்லெண்ணத்தை பெற்றுக்கொள்ளவில்லை. வாக்குச்சரிவையும் இப்பொழுது அண்மையில் நடைபெற்றிருக்கக்கூடிய உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பெற்றிருக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய ஒரு விடயமாக இருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையிலும் அவர்கள் எவ்வாறு இப்படி ஜனாதிபதி கனவை காணலாம் என்று சொல்லி இப்பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் கொந்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் கோட்டாபய ராஜபக்ஷ, மஹிந்த ராஜபக்ஷவை நாங்கள் அடித்து கலைத்தது போல ஜனாதிபதியாகின்ற இந்த கனவுகளையும் நாங்கள் அடித்து நொறுக்குவோம் என்று சொல்லி மக்கள் இப்பொழுது தங்களுக்குள்ளே ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கிறார்கள். இப்போது அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, மக்களும் விழித்துக் கொண்டிருக்கிறார்கள். யாரை நம்புவது, யாரை நம்பக்கூடாது, யார் எங்களுக்கான நீதியை பெற்றுத் தருவார்கள், யார் நீதியை பெற்றுத்தர மாட்டார்கள், யார் கொள்ளையர்கள், யார் நீதியான வழியில் நாட்டை கொண்டு செல்பவர்கள் என்று சொல்லி மக்கள் பல கட்டங்களில் தெளிவாக இருக்கிறார்கள், விழித்திருக்கிறார்கள். தங்களை தாங்கள் அரசியல்வாதிகளின் அடிப்படையில் சுதாகரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது உண்மைதான். குறிப்பாக இவ்வாறான சூழ்நிலையில் கோட்டாபயவினுடைய அந்த ஆட்சி முடிந்ததற்கு பிற்பாடு நாமல் ராஜபக்சவோ, மஹிந்த ராஜபக்சவோ, சமல் ராஜபக்சவோ, சசீந்திர ராஜபக்சவோ அடங்கி இருப்பார்கள் என்று சொல்லி எதிர்பார்த்த நிலையில் அவர்கள் மீண்டும் தங்களுடைய ஆட்சி உயரும், தாங்கள் அடுத்த ஜனாதிபதியாகுவார்கள், தங்களுடைய ஆட்சி மலரும், அதாவது மஹிந்த காற்றில் இருந்து நாமல் ராஜபக்சவனுடைய நறுமணம் வீசும் என்று சொல்லி இப்பொழுது புதிய புதிய வாசகங்கள், புதிய புதிய கருத்தாடல்களை எல்லாம் சமூகத்துக்குள்ளே கொண்டு வந்து அவர்கள் புதிய ஒரு அரசியல் பிரவேசத்தை கொண்டு வந்திருக்கின்ற நிலையில் இப்பொழுது ஆளும் தரப்பு சொல்லியிருக்கின்றது, எவ்வாறான அரசியல்வாதிகளுக்கு நாங்கள் எப்போவோ முற்றுப்புள்ளி வைத்து விட்டோம். அதே போலதான் இப்பொழுது ஆளும் கட்சியினுடைய அரசியல்வாதிகள் சொல்லுகின்றார்கள், தமிழ் தேசிய தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய அரசியல்வாதியாக இருக்கின்ற, அல்லது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற, இப்பொழுது பொதுச் செயலாளராக இருக்கின்ற எம் ஏ சுமந்திரன் தொடர்பான கருத்துக்களையும் தற்காலத்திலேயே ஆட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், இல்லைன்னு சொன்னால் என்பிபி அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள் பல குற்றச்சாட்டுகள், பல விமர்சனங்களை சுமந்திரன் தொடர்பாக முன்வைத்திருக்கின்றார்கள். சுமந்திரன் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், அதாவது அவர் வந்து பேஸ்புக்கில் இட்ட ஒரு பதிவு, இந்த அரசாங்கம் வந்து எதையும் செய்யாது, மக்களை ஏமாற்றுகிறது, தேர்தல் காலங்களில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாது என்று சொல்லி எம் ஏ சுமந்திரன் பதிவிட்ட கருத்துக்கு இலங்கையின் நாட்டினுடைய ஆளும் கட்சி அரசியல் பிரமுகர்கள், இல்லை என்றால் ஆளும் கட்சி அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஜனாதிபதி உட்கொண்டு அனைவருமே சுமந்திரனுக்கு எதிராக கருத்துக்களை, கருத்தாடல்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எது எவ்வாறாயினும் தமிழ் மக்கள் என்கின்ற ரீதியில் இந்த என்பிபி அரசாங்கம், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் எவ்வாறு நீதி வழங்கும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அண்மையில் கூட திலீபன் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்விலே என்பிபி அரசாங்கத்துடைய கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் நுழைந்திருக்கின்ற பொழுது அங்கு இருந்தவர்களால் அவர் அடித்து விரட்டப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே செம்மணி பகுதியிலும் அந்த போராட்டத்துக்கு சென்ற போது மக்களால் அடித்து விரட்டப்பட்ட ஒரு அமைச்சராக இருக்கக்கூடியவர் அண்மைய தினங்களில் திலீபனுடைய தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் நிகழ்வுக்கு சென்ற போதும் கூட அங்கு ஒரு சில தரப்பினரால் அவர் அடித்து கலைக்கப்பட்டிருக்கிறார். எனவே இப்படியான நிலைமைகள், இப்படியான சில நிகழ்வுகள் நாட்டில் நாளாந்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் ஏன் இவர்களால் எங்களுக்கான நீதியை பெற்றுத்தர முடியவில்லை? ஏனென்றால் தமிழர்களுக்கான ஒரு உரிமையை பெற்றுத்தர முடியவில்லை. இவர்கள் நினைவேந்தல்களுக்கு வருகின்றார்கள், போராட்டங்களுக்கு வருகிறார்கள் என்று சொன்னால் தமிழ் தரப்பு சார்ந்த நியாயப்பாட்டை, நீதியை ஏன் இந்த அரசாங்கம், அரசாங்கத்தினுடைய ஆட்சியிலேயே அந்த அரசாங்கத்துக்குள்ளேயே இவர்கள் அமைச்சர்களாக இருக்கக்கூடிய தமிழ் அமைச்சர்கள் எதற்காக எங்களுக்காக குரல் கொடுக்கவில்லை என்று சொல்லி தமிழ் மக்கள் எதிர்பார்ப்போடும் ஏக்கத்தோடும் அவர்கள் அந்த அரசியல்வாதிகள் மீதான ஒரு கோப நிலையோடும் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் தான் அமைச்சர் சந்திரசேகர், ராமலிங்கம் சந்திரசேகர் அடித்து கலைக்கப்பட்ட சம்பவமும் பதிவாகி இருக்கிறது. எது எவ்வாறாயினும் தமிழ் மக்களுக்குரிய நீதி கிடைக்குமா கிடைக்காதா என்கின்ற அடிப்படையில் அதற்கான சில நிலைப்பாடுகள் அரசாங்கத்தில் இருந்து சில நிலைப்பாடுகள் தமிழ் மக்களுக்கு சாதகமாக தமிழ் மக்களுக்கு சார்பாக வரும் என்று சொல்லி எதிர்பார்த்திருக்கின்ற போது இந்த அரசாங்கம் அதை கொடுக்குமா என்று சொன்னால் இல்லை. அது என்ன, விழலுக்கரைத்த நீர் போல அது தேவையில்லாத இல்ல பிரியோசனமற்ற விடயமாகத்தான் போய்விடும் என்று சொல்லி மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே நம்பிக்கை வைத்திருந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் தமிழ் மக்களுக்கான நீதி விடயத்தில் சரியான நீதியை பெற்றுக் கொடுக்குமா என்று சொல்லி ஒரு சிறிய ஒரு அபிப்பிராயம் ஆரம்ப காலத்தில் இருந்தாலும் போக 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 படிப்படியாக அவை அனைத்தும் குறைந்து கொண்டிருக்கிறது. ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறாது என்று அந்த வாசகத்துக்கு ஏற்ப இந்த அரசாங்கமும் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி மக்கள் இப்பொழுது கொந்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த வாரம் இது தொடர்பான விடயங்களை நாங்கள் பார்த்திருந்தோம். எனவே மற்றொரு அரசியல் பார்வை நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் அன்பின் தயா. வணக்கம் நேயர்களே.